அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு எண்பத்தி மூணு வயது பாட்டி எந்திரிச்சு பாக்குறாங்க. அவங்களோட கேரேஜில் லைட் எரியுது. அவங்க கணவருக்கு வயது எண்பத்தி ஏழு. அவங்க கணவர்கிட்ட இவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க கேரேஜில் லைட் எரியுது, நீங்க ஆஃப் பண்ணல, போய் ஆஃப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. இவர் எந்திரிச்சு அப்படியே சோம்பேறிப்பட்டு தட்டு தடுமாறி எந்திரிச்சு பாக்குறாரு. ஜன்னல் வழியா அவரோட கேரேஜில் வந்து அஞ்சு ஆறு பேர் வந்து உடைக்கிற மாதிரி அவருக்கு தெரியுது. இவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கிற ஃபோன் எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்றாரு, சார் இந்த மாதிரி என்னோட வீட்டு அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க, என்னோட கேரேஜை வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பேர் வந்து உடைச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு போலீஸ் ஒரு குரூப்பையே கூட்டிக்கிட்டு என்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. எதிரில் இருக்கிற போலீஸாரும் பதில் சொல்றாரு, சார் நீங்க வந்து நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, இப்போதைக்கு என்கிட்ட எந்த போலீஸ் படையும் இல்லை, நான் பக்கத்துல இருக்கிற போலீஸ் படைக்கு நான் ஃபோன் பண்ணி பேசி அங்க இருக்கிறவங்க ஃபோனை எடுத்து என்ன பதில் சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு இந்த பெரியவர்கிட்ட சொல்லிட்டாரு. இந்த பெரியவரும் ஏமாற்றத்தோட ஃபோனை கீழே வைக்கிறாரு. சரி, திரும்ப ஜன்னல் வழியை எட்டி பார்த்தா அந்த அஞ்சுல இருந்து ஆறு பேர் வந்து பாத்தீங்கன்னா கேரேஜை திரும்ப உடைச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பெரியவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஐயா இந்த மாதிரி நான் அஞ்சு பேர்த்தையும் சுட்டு கொன்னுட்டேன், நீங்க வந்து போலீஸ் படையெல்லாம் கூட்டிக்கிட்டு வர வேணாம், நீங்க யாருமே வர வேண்டாம், அங்கேயே இருங்க அப்படின்னு பெரியவர் சொல்லிட்டாரு. ஒரே போலீஸ் ஸ்டேஷனே ஒரே பரபரப்பா ஆயிப்போச்சு. ஐயோ ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் படையவே கூட்டிக்கிட்டு ஒரு ஹெலிகாப்டரை எடுத்துக்கிட்டு மூணு டாக்டர்ஸு மூணு ரெண்டு ஆம்புலன்ஸு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அந்த பெரியவர் இருக்கிற அட்ரஸுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரேஜில் உடச்சிக்கிட்டு இருந்த அஞ்சு திருடர்களையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த போலீஸ் அதிகாரிகளை மூத்த அதிகாரி வந்து பெரியவர்கிட்ட கேட்குறாரு, சார் பெரியவரே நீங்க தான் அஞ்சு பேர்த்தையும் சுட்டு கொன்னுட்டு தான் சொன்னீங்க, ஆனா நாங்க இவங்க அஞ்சு பேர்த்தையும் உயிரோட தானே பிடிச்சோம், ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு பெரியவரை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு நம்ம பெரியவர் சொல்றாரு, நீங்க கூட தான் சொன்னீங்க எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் படையே இல்லை, எந்த அதிகாரியும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப அஞ்சே நிமிஷத்துல ஒரு ஹெலிகாப்டர் இவ்வளோ ஒரு இதோட வந்திருக்கீங்களே இந்த செட்டிங்ஸ்க்கு, இதுக்கு நான் என்ன சொல்றது அப்படின்னு பெரியவர் கேட்டிருக்காரு. அப்போ போலீஸ்கிட்ட பெரியவர் சொல்லியிருக்காரு, மூத்த குடிமக்களை என்னைக்குமே அலட்சியப்படுத்தாதீங்க, அவங்களுக்கு இருக்கிற பிரில்லியன்ட்ல உங்களுக்கும் ஒரு பங்கு தான் இருக்கு அப்படின்னு. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இதை வந்து கொஞ்சம் அசால்ட்டா நினைக்காம அவங்கவுங்க கடமையை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து நாளைக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.